இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு பட்ஜெட்டை இன்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்திருந்தார். இந்த பட்ஜெட்டில் எந்தெந்த துறைகளுக்கு எவ்வளவு ஒதுக்கீடு என்பதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். திருக்குறளை நாற்பத்தி ஐந்து புதிய மொழிகளில் மொழிபெயர்க்க ரூபாய் நூற்று முப்பத்தி மூன்று லட்சம் ஒதுக்கீடு. தமிழ் மொழியின் தொன்மையை அறிந்து கொள்ளும் வகையில் அகரம் எனும் பெயரில் மொழிகளின் அருங்காட்சியகம் மதுரை உலக தமிழ்ச்சங்க வளாகத்தில் அமைக்கப்படும். நிலமற்ற ஏழை குடும்பங்களுக்கு விலையின்றி இதுவரை பத்து லட்சத்திற்கும் மேலான பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் வரும் ஆண்டில் மேலும் ஐந்து லட்சம் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படும். நகர்ப்புற பகுதிகளில் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய எழுபத்தி ஐந்து கோடியில் புதிய திட்டம் தொடங்கப்படும். ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில்களுக்கு ரூபாய் நூற்று இருபத்தி ஐந்து கோடி செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்படும். தாயுமானவர் திட்டத்தின் கீழ் பெற்றோரை இழந்து உறவினர்களின் பாதுகாப்பில் வளரும் ஐம்பதாயிரம் குழந்தைகள் பதினெட்டு வயது வரையில் இடைநிற்றலின்றி பள்ளி படிப்பை தொடர மாதம் ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். இந்த நிதியாண்டில் ஊரக பகுதிகளில் ஒரு லட்சம் புதிய வீடுகள் கட்ட ரூபாய் மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ஒதுக்கீடு. நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ரூபாய் அறுநூறு கோடியில் விரிவு செய்யப்படும். இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஒன்பது கிராம ஊராட்சிகளை தன்னிறைவு பெறச் செய்யும் வகையில் ரூபாய் ஆயிரத்து எண்பத்தி ஏழு கோடி மதிப்பிலான பணிகள் மேற்கொள்ளப்படும். கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் எடுக்கப்பட்டுள்ள பணிகளுக்காக ரூபாய் இரண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் ஆறாயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் ரூபாய் மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். எதிர்வரும் நிதியாண்டில் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் முப்பத்தி ஏழாயிரம் கோடி அளவுக்கு வங்கிக் கடன் வழங்க இலக்கு நிர்ணயம். உயர்கல்வி செல்லும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். ஊர்காவல் படையிலும் அவர்களை இணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அரசு கல்லூரியில் பயிலும் இருபது லட்சம் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இலவச கைக்கணினி அல்லது மடிக்கணினி வழங்கப்படும். கோவை சூலூர் பல்லடம் அருகே தலா நூறு ஏக்கர் பரப்பளவில் செமி கண்டக்டர் உற்பத்திக்கான இயந்திர தொழிற் பூங்காக்கள் உருவாக்கப்படும். ஓசூரில் ஐந்து லட்சம் சதுர அடி பரப்பளவில் ரூபாய் நானூறு கோடி மதிப்பீட்டில் டைடல் பூங்கா ஒன்று அமைக்கப்படும். பள்ளிக்கல்வித்துறைக்கு நாற்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய், நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு இருபத்தி ஆறாயிரத்து அறுநூற்று எழுபத்தி எட்டு கோடி ரூபாய், ஊரக உள்ளாட்சித்துறைக்கு இருபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய், நெடுஞ்சாலைத்துறைக்கு இருபதாயிரத்து எழுநூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாய், மின்சாரத்துறைக்கு இருபத்தி ஓராயிரத்து நூற்று எழுபத்தி எட்டு கோடி ரூபாய், மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு கோடி ரூபாய், உயர்கல்வித்துறைக்கு எட்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய், போக்குவரத்து துறைக்கு பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு கோடி ரூபாய், நீர்வளத்துறைக்கு ஒன்பதாயிரத்து நானூற்று அறுபது கோடி ரூபாய், சமூக நலத்துறைக்கு எட்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஏழு கோடி ரூபாய், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு மூவாயிரத்து தொன்னூற்று இருபத்தி நான்கு கோடி ரூபாய், எம் எஸ் எம் இ மற்றும் தொழில்துறைக்கு ஐந்தாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி மூன்று கோடி ரூபாய்.